Kutty sornakkaவுக்கு குழந்தை எப்படி பிறந்தது, எந்த மாதிரி குழந்தைய கையில வச்சிருந்தது, இப்ப எந்த மாதிரி குழந்தைய கையில வச்சிருக்கு, எல்லாம் மக்களுக்கு தெரியும். அது கையில பொம்மை வச்சு வீடியோ போட்டுது. அதுக்கு பிறகு இப்ப ஒரு உண்மையான குழந்தைய கையில வச்சிருக்கு. இது எல்லாம் ஏதோ வீடியோக்காக பண்ணுதுங்கிறது மக்களுக்கு நல்லாவே புரியும், தெரியும். யாரும் முட்டாளுதாங்க இல்ல. அதே தான் இந்த vanakamungo sheela அந்த குரூப்பும் இதே தொழில தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. குழந்தை எங்கேயோ ஒண்ணு பக்கத்து வீட்லயோ இல்ல எங்கேயோ வாடகைக்கு எடுத்தாந்து வச்சுக்கிட்டு, அதாவது வர வார வருமானத்துல குழந்தைக்கு பா குழந்தை பெத்தியலுக்கு பாதி, இவங்களுக்கு பாதி அப்படி சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காத. அதை உண்மை மாதிரியே மக்கள் நம்ப வைக்கிறதுக்கு இவ்வளவு வேலையும் பார்க்காத. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது ஆளெல்லாம் பாருங்களேன், இவங்களை சித்தி இருக்க மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுது, அதை வேற யாரும் கிடையாது. இவெல்லாம் ரூபாய் கொடுத்தா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண விட்டுருக்காவ ஆளு. இந்த kutty sornakka எந்த மாதிரி வீடியோ போடுதாலோ அதே மாதிரி தான் இந்த பீலா குரூப்பும் போடுது. பணம் சம்பாத்தியம் பண்ணதுக்கு அலையுது. மக்கள்கிட்ட உண்மையை சொல்லி வீடியோ போட்டா என்ன? யாரு ஒண்ணு என்ன சொல்ல போறா? உன் வீடியோவை பார்க்கத்தானே போறாங்க. மக்களுக்கு தெரியாம இல்ல, தெரியுது உன் லட்சணம் என்னன்ட்டு. பீலா தெரியுது.